இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பகுதி நேர சூரிய கிரகணம் தென்பட இருப்பதாக தெரிவிப்பு. சூரிச் உயர் நீதிமன்றம் பேரனின் மனைவியை கொலை செய்ததாக 80 வயது செர்பிய முதியவருக்கு 19 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பு. 2024ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் குற்றச் செயல்கள் 8% அதிகரிப்பு. 5 லட்சத்துக்கும் அதிகமான வழக்குகள் பதிவு. பணக்கார அமெரிக்கர்கள் பெரிய அளவில் முதலீடு செய்ய சுவிட்சர்லாந்தை தேர்வு செய்து வருவதாக தகவல். தென்மேற்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள டாஷ் மற்றும் ஜெர்மாட் இடையேயான ரயில் பாதை இன்று காலை மீண்டும் பாறை சரிவால் தடைப்பட்டது. லே லோக்லேல் வேகக் கட்டுப்பாட்டு சோதனை. 3 மணி நேரத்தில் 512 அபராதங்கள் விதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
வரும் சனிக்கிழமை சுவிட்சர்லாந்தில் பகுதி நேர சூரிய கிரகணம் காணக்கூடியதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கிரகணம் காலை 11:15 மணியளவில் தொடங்கி சுமார் 90 நிமிடங்கள் நீடிக்கும். கிரகணம் தோன்றும் நேரமிடத்தை பொறுத்து மாறுபடும். குறிப்பாக ஜெனீவாவில் காலை 11:14 மணிக்கும், பெர்னில் 11:17 மணிக்கும், பாசலில் 11:18 மணிக்கும் மற்றும் சூரிச்சில் 11:20 மணிக்கும் கிரகணம் தென்படத் தொடங்கும். கிரகணத்தின் போது சூரியனின் மேல் வலதுபுறம் யாரோ கடித்தது போல காணப்படும். பின்னர் கிரகணம் குறைந்து சுமார் 90 நிமிடங்களுக்குப் பிறகு முழுமையாக முடிவடையும். இந்த கிரகணத்தை காண விரும்பும் அனைவரும் பாதுகாப்பான கருவிகள் பயன்படுத்த வேண்டும். வேடிக்கை கண்ணாடிகள் அல்லது சிறப்பு வடிகட்டிகள் இல்லாமல் சூரியனை நேரடியாக பார்ப்பது கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என சுவிஸ் வானியல் சங்கம் இதற்கான எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. சூரிச் உயர் நீதிமன்றம் பேரனின் மனைவியை கொலை செய்ததாக 80 வயது செர்பிய முதியவருக்கு 19 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. மேலும் 15 ஆண்டுகள் சுவிட்சர்லாந்தில் நுழைய தடை விதிக்கப்பட்டது. 2021 பிப்ரவரியில் குற்றவாளி செர்பியாவிலிருந்து விண்டர்தூருக்கு வந்து தனது பேரனின் மனைவியை 19 மாத கொள்ளு பேத்தி முன்னிலையில் சுட்டுக் கொன்றார். இந்த கொலை சம்பவத்திற்கு காரணமாக அந்த பெண் விவாகரத்து செய்ய திட்டமிட்டதால் குடும்ப மரியாதை கெடும் என அவர் நினைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்து வருவதால் அவர் தற்போது முன்கூட்டியே விடுதலையாகும் கைதிகளுக்கான வீட்டில் வசிக்கிறார். மேலும் சட்ட நடவடிக்கைகள் முழுவதும் ஒரு பராமரிப்பாளரை சார்ந்து இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் குற்றச் செயல்கள் 8% அதிகரித்து 5 லட்சத்துக்கும் அதிகமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது 2009இல் பதிவுகள் தொடங்கியதிலிருந்து வன்முறை குற்றங்கள் மிக அதிக அளவில் பதிவான ஆண்டாக கடந்த ஆண்டு காணப்படுகிறது. சைபர் குற்றம், வன்முறை, கொள்ளை மற்றும் பாலியல் வன்முறைகள் கணிசமாக உயர்ந்துள்ளன. குறிப்பாக பாலியல் வன்கொடுமைகள் 30% அதிகரித்துள்ளது. சுவிஸ் குடிமக்களை விட வெளிநாட்டினரின் குற்றச் செயல்களே அதிக அளவு பதிவாகியுள்ளன. குறிப்பாக அல்ஜீரியா, மொராக்கோ, ஆப்கானிஸ்தான் போன்ற சில நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக குற்றங்களில் ஈடுபட்டிருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. குற்றம் சாட்டப்பட்டவர்களில் 50% வெளிநாட்டினர் என குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அவர்கள் மக்கள் தொகையில் 25% மட்டுமே உள்ளனர். இந்நிலையில் சூரிச் மாகாணம் 1,10,240 குற்றங்களுடன் முதலிடத்திலும், அப்பென்சல் இன்னர்ஹோடன் 525 குற்றங்களுடன் இறுதியிடத்திலும் காணப்படுகிறது. அமெரிக்க பில்லியனேர்கள் சுவிட்சர்லாந்தின் நிலையான பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பான வங்கி முறையை நம்பி பில்லியன் கணக்கில் டொலர்களை இங்கு குவித்து வருகிறார்கள். பெரும்பாலான வங்கிகள் இது குறித்து கருத்து தெரிவிக்க மறுக்கின்றன. ஆனால் வான்டோபல் வங்கி அமெரிக்கர்களின் முதலீட்டுச் செயல் குறிப்பாக அதிகரித்து வருவதை உறுதிப்படுத்தியுள்ளது. சுவிஸ் கரன்சி நிலையாக இருப்பதும் சுவிட்சர்லாந்து நிதி நிலைமையை உறுதியாக கொண்டிருப்பதும் இந்த நாட்டை அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு ஈர்ப்பாக மாற்றியுள்ளது என்று ஆய்வாளர்கள் விளக்குகின்றனர். தென்மேற்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள டாஷ் மற்றும் ஜெர்மாட் இடையேயான ரயில் பாதை இன்று காலை மீண்டும் பாறை சரிவால் தடைபட்டது. மேட்டர்ஹார்ன் கோதார்ட் ரயில்வே பேச்சாளர் கூறியதாவது, இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் அல்லது கூடுதல் சேதம் ஏற்படவில்லை என தெரிவித்தார். தற்போது ரயில்வே நிறுவனம் மாற்று போக்குவரத்தை விரைவாக ஏற்பாடு செய்யும் முயற்சியில் உள்ளது என்று அறிவித்துள்ளது. இதே இடத்தில் கடந்த திங்கட்கிழமை காலை முதலாவது பாறை சரிவு ஏற்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திங்கட்கிழமை சம்பவத்தின் போது ஒரு ரயில் என்ஜின் சேதமடைந்தது, ஆனால் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என மேட்டர்ஹார்ன் கோதார்ட் ரயில்வே உறுதிப்படுத்தியது. இந்நிலையில் மீண்டும் இன்று ஏற்பட்ட இந்த பாறை சரிவு தொடர்ச்சியான அசாதாரண நிலையை உருவாக்கியுள்ளது. எனவே பயணிகள் மாற்றுப் போக்குவரத்து முறைகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். லேலோக்லே நகரில் நடந்த போலீஸ் வேகக் கட்டுப்பாட்டு சோதனையில் 3 மணி நேரத்தில் 512 அபராதங்கள் விதிக்கப்பட்டன. ஒரு ஓட்டுநர் வேக வரம்பை மீறி மணிக்கு 86 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்ததற்காக உடனடியாக தனது உரிமத்தை இழந்தார். பைபாஸ் சுரங்கத்தின் கட்டுமான பணிகளின் போது நியூசாடெல் கண்டோனல் போலீசார் வேகத்தை கண்காணித்தனர். சோதனையில் 40% ஓட்டுநர்கள் 30 கிலோமீட்டர் வேக வரம்பை மீறியதாக உறுதிப்படுத்தப்பட்டது. மொத்தம் 1301 கார்கள் சோதனையில் பங்கேற்றன. இதில் 512 கார்கள் 1 முதல் 15 கிலோமீட்டர் வரை வேக வரம்பை மீறியதால் அபராதம் விதிக்கப்பட்டது. அத்துடன் 15 கிலோமீட்டருக்கு மேல் வேக வரம்பை மீறிய 11 ஓட்டுநர்களுக்கு வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் உரிமத்தை இழந்த ஓட்டுநர் சிறை தண்டனை அல்லது அதிக அபராதம் சந்திக்க நேரிடலாம் என போலீசார் தெரிவித்தனர்.
நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.